ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 98 பொறாமை. பீஷ்மருக்காக ஜலக்கிரியை செய்துவிட்டு துயரத்தில் மூழ்கி கிடந்த யுதிஷ்டிரனுக்கு வியாசர் ஒரு கதையைச் சொல்கிறார். எப்பேற்பட்ட மனிதனையும் எவ்வளவு பெரிய அறிவாளியையும் பொறாமை என்பது கெடுத்துவிடும். பிரகஸ்பதி தேவர்களுக்கே உபாத்தியாயர். சகல வேதங்களும் சாஸ்திரங்களும் படித்தவர். அவரும் இந்த பொறாமையினால் ஒரு தடவை பீடிக்கப்பட்டு அவமானப்பட்டார். பிரகஸ்பதிக்கு ஒரு தம்பி இருந்தார். அவர் பெயர் சம்வர்த்தர். அவரும் ரொம்ப படித்தவர், நல்லவரும் கூட. இதனால் அவர் மேல் பிரகஸ்பதிக்கு பொறாமை. நல்லவர்கள் பெயரில் ஏன் இவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்றே உலகத்தில் பொறாமை ஏற்படுகிறது. இது விசித்திரமே ஆயினும் உண்மை. சம்வர்த்தரை பலவிதத்தில் உபதிரவம் செய்தார். தமையனாரின் தொந்தரவு மிதமிஞ்சி போனபடியால் அதனின்று தப்பிப் பிழைப்பதற்கு சம்வர்த்தர் பைத்தியக்காரனைப் போல் நடித்து ஊர் ஊராக திரிந்து கொண்டு காலம் கழித்து வந்தார். இக்ஷ்வாகு வம்சத்தைச் சேர்ந்த மருத்தன் என்ற அரசன் கைலாசநாதரை குறித்து கடும் தவம் செய்து இமயமலையில் ஓரிடத்தில் குவிந்து கிடந்த பொன் குவியலை வரமாக பெற்று அதை கொண்டு ஒரு பெரிய யாகம் செய்ய ஆரம்பித்தான். அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கும்படி பிருகஸ்பதியை கூப்பிட்டான். மருத்தராஜா யாகத்தை செய்து அதிக பெருமை அடைந்து விடுவான் என்று தேவர்களின் சார்பாக பிரகஸ்பதி பயப்பட்டு யாகத்தை நடத்தி கொடுக்க வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அதன் மேல் மருத்தராஜா எப்படியோ விசாரித்து சம்வர்த்தரை கண்டுபிடித்து அவரை யாகம் நடத்த கேட்டுக்கொண்டார். முதலில் அவர் மறுத்து பிறகு ஒப்புக்கொண்டார். இதன் மேல் அவரிடம் பிரகஸ்பதிக்கு பொறாமை இன்னும் அதிகமாயிற்று.
எனக்கு பகைவனான இந்த சம்வர்தன் மருத்தனுடைய யாகத்தை செய்யப் போகிறான் என்று பிரகஸ்பதி எண்ணி அந்த பொறாமையினால் மிக இளைத்து போனார். நிறம் மாறி வெளுத்து போய் பரிதாப நிலை அடைந்தார். தேவர்களுக்கெல்லாம் ராஜாவான இந்திரன் தேவர்களின் புரோகிதரான பிரகஸ்பதியிடம் வந்து, சுவாமி, ஏன் இளைத்து இருக்கிறீர்? சுகமாக தூங்குகிறீரா? பணியாளர்கள் உம்மை சரியாக விசாரித்து வருகிறார்களா? ஏவப்படாமல் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் குறிப்பறிந்து செய்கிறார்களா? தேவர்கள் எல்லாம் உம்மிடம் சரியாக நடந்து வருகிறார்களா? அல்லது ஏதாவது குறை நேர்ந்ததா என்று இந்திரன் கவலைப்பட்டு விசாரித்தான். இதற்கு பிரகஸ்பதி, தேவராஜனே, நல்ல படுக்கையில் சரியாகத்தான் படுக்கிறேன். பரிசாரகர்களும் அன்புடன் தான் விசாரிக்கிறார்கள். தேவர்கள் பரிபாலனையில் ஒரு குறைவுமில்லை என்று சொல்லிய பிறகு மேலே பேச்சு கிளம்பாமல் போயிற்று. துக்கம் பேச்சை அடக்கிவிட்டது. ஏன் துக்கப்படுகிறீர்கள்? ஏன் நிறம் வெளுத்து உடம்பு இளைத்திருக்கிறீர்கள் என்று இந்திரன் அன்புடன் கேட்டான். பிரகஸ்பதி விஷயத்தை சொன்னார். சம்வர்தன் பெரிய யாகம் செய்யப் போகிறான், அதனால் தான் இப்படி இளைத்து போனேன் என்றார். இந்திரன் ஆச்சரியப்பட்டான். பிராமணரே, நீர் எல்லா இஷ்டங்களையும் அடைந்திருக்கிறீர். தேவர்களுக்கே புரோகிதராகவும் யோஜனை சொல்லும் மகா புத்திமானாகவும் இருக்கிறீர். சம்வர்தரால் உமக்கு என்ன தீமை உண்டாகக்கூடும்? ஒன்றும் இல்லையே. ஏன் பொறாமைப்பட்டு வீணாக கஷ்டப்படுகிறீர் என்றான். இந்திரன் யோக்கியதைக்கு இவ்வாறு பிரகஸ்பதிக்கு ஞானோபதேசம் செய்ய போனான். இந்திரனுடைய பழைய கதைகளையெல்லாம் பிரகஸ்பதி எடுத்துக்காட்டி, உன்னுடைய பகைவன் விருத்தி அடைகிறான் என்பதை கேட்டு நீ சும்மா இருப்பாயா? அப்படித்தானே நானும். எவ்விதமாவது இந்த சம்வர்த்தனை அடக்கி என்னை நீ காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இந்திரன் அக்னியை கூப்பிட்டு, நீ போய் அந்த மருத்தராஜாவின் யாகத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி அனுப்பினான்.
அக்னி தேவன் சரி செய்கிறேன் என்று சொல்லிச் சென்றான். அக்னியை பற்றி சொல்ல வேண்டுமா? போகும் வழியில் மரங்களையும் கொடிகளையும் எரித்து உலகம் நடுங்க பெரும் கர்ஜனை செய்து கொண்டு சென்றான். அரசனிடம் தேவ சுரூபத்துடன் போய் நின்றான். அக்னி தேவன் தன்னிடம் வந்ததைக் கண்டு ராஜாவுக்கு பேரானந்தம் பொங்கிற்று. கொண்டு வா ஆசனம், அர்க்யம், பாத்தியம், பசு என்று ஆட்களுக்கு உத்தரவிட்டான். அக்னி தேவன் வந்த காரியத்தை தெரியப்படுத்தினான். நீ இந்த சம்வர்த்தரை விட்டுவிடு, வேண்டுமானால் உனக்கு புரோகிதராக நான் பிரகஸ்பதியே கொண்டு வருகிறேன் என்றான். கூட இருந்த சம்வர்த்தர் இதை கேட்டு கடும் சினம் கொண்டார். அவர் சாஸ்திர நியமனப்படி பிரம்மச்சரியத்தை அனுசரித்து அபரிமிதமான சக்தியை அடைந்திருந்தார். இந்த பேச்சை நிறுத்து, நான் கோபம் கொண்டு என்னுடைய கண்களினால் உன்னை எரித்து விடுவேன், ஜாக்கிரதை என்றார் சம்வர்த்தர். பிரம்மச்சரியம் நெருப்பையே எரிக்கும் தன்மையது. சம்வர்த்தர் சொன்னதை கேட்டு அக்னி பகவான் பயத்தினால் அரச மரத்து இலையைப் போல் நடுங்கி இந்திரனிடம் திரும்பி போய் நடந்ததை சொன்னான். தேவராஜன் இந்த கதையை நம்பவில்லை. அக்னியே, நீதான் மற்றவர்களை எரிக்கிறாய், உன்னை வேறொருவன் பஸ்மமாகச் செய்வதாவது இது என்ன வேடிக்கை என்றான். அப்படி இல்லை தேவராஜனே, பிரம்ம பலமும் பிரம்மச்சரியத்தின் சக்தியும் உனக்கு தெரியாது என்று அக்னி தேவன் முற்காலத்தில் இந்திரனுக்கு பிராமணர்களிடம் ஏற்பட்ட அவதிகளையெல்லாம் சுட்டிக்காட்டி ஞாபகப்படுத்தினான். பிறகு இந்திரன் அக்னியை விட்டுவிட்டு ஒரு கந்தர்வனை கூப்பிட்டு, நீ மருத்தனிடம் என் தூதனாகப் போய் சம்வர்த்தரை விட்டுவிடச் சொல், இல்லாவிடில் என்னுடைய பகையை பெற்று அழிந்து போவான் என்று அந்த அரசனுக்குச் சொல் என்றான். அப்படியே அந்த கந்தர்வ தூதனும் மருத்தராஜனிடம் சென்று இந்திரன் சொன்னதை தெரியப்படுத்தி பயமுறுத்தினான். ராஜன் கேட்கவில்லை. மித்திர துரோகம் மகா பாவம், நான் சம்வர்த்தரை விட்டுவிட முடியாது என்றான். அதை கேட்டு கந்தர்வன், அரசனே, இந்திரன் உன்மேல் வஜ்ராயுதம் வீசினால் நீ எவ்வாறு பிழைக்கப் போகிறாய் என்று கேட்டான்.
இவ்வாறு அவன் சொல்லும்போதே ஆகாசத்திலிருந்து இந்திரனுடைய இடி முழக்கம் கேட்டது. இந்திரன் யுத்தத்திற்கு வந்துவிட்டான் என்று அரசன் மிகவும் பயந்து சம்வர்த்தரிடம் சரண் புகுந்தான். சம்வர்த்தர் பயப்படாதே என்று அரசனுக்கு அபய வார்த்தை சொல்லி தன் தபோபலத்தை பிரயோகித்தார். யுத்தம் செய்ய வந்த இந்திரன் அடங்கி ஒடுங்கி சாந்த வடிவமாக யாகத்திலும் கலந்து கொண்டான். அவியும் பெற்று போனான். பிரகஸ்பதியின் பொறாமை பிரயத்தனம் வீணாயிற்று. பிரம்மச்சரியம் வென்றது. பொறாமை என்பது பொல்லாத பாபம். யாரையும் அது தீண்டும். சரஸ்வதியே தோல்வி அடையும் படிப்பை பெற்ற பிரகஸ்பதியும் கூட பொறாமைக்கு இரையானான். சாதாரண மனிதர்களைப் பற்றி கேட்க வேண்டுமா? இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.